29/3/2025 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் கும்பம், மீனம் மற்றும் மேச ராசியினருக்கு ஏழரை சனி நடக்கிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்டக சனியாகவும் மற்றும் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் வருகிறார். நவகிரகங்களில் அனைவரையும் நடுங்க வைக்கும் கிரகம் என்றால் அது சனிதான். சனி பகவானின் பார்வைப்பட்டால் அரசனும் ஆண்டியாவான். அதே சனி பகவானின் அருள் இருந்தால் ஆண்டியும் அரச பதவி பெற முடியும். நீதி தவறாதவராக விளங்கும் சனி பகவான் அவரவரின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். அப்படிப்பட்ட சனியால் ஏற்படும் துன்பங்கள் நீங்க நீங்கள் தினமும் கேட்க அல்லது பாராயணம் செய்ய வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம் திருஞான சம்பந்தர் அருளிய திருநள்ளாறு பச்சை பதிகம் ஆகும்.